يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னக்கும் என்னுடைய சமுதாயத்தவர்களே, நம்மளை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னக்கும் நீங்கள் லன் தசுஉன் நாஸ பி அம்வாலிக்கும், உங்களோடு வாழக்கூடிய சமகாலத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் அவங்க எல்லாருக்கும் உங்களால காசு பணங்களை கொடுத்து உதவி செய்து அவர்களை நீங்கள் மகிழ்விக்க முடியாது. எல்லாருக்கும் காசு கொடுக்க முடியுமா? இந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் அல்லாஹ் கொடுத்தான், அவர் பணக்காரர் எல்லாம் எல்லாமே பிச்சைக்காரன் தான். அல்லாஹ் நம்மளை அவனுடைய காசை கொடுத்து அல்லாஹ் நம்மளை அந்த தகுதிக்கு கொண்டு வந்து வச்சிருக்கான். இப்ப அவர் ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு உதவி செய்யலாம், இந்த ஊருக்கே உதவி செய்ய முடியுமா? முடியாது, அது சாத்தியப்படாது. நபி சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், அது உங்களால முடியாது. எல்லோருக்கும் உங்களுடைய சமகாலத்திலே வாழக்கூடிய, உங்களை பார்க்கக்கூடிய, உங்களை சந்திக்கக்கூடிய, உங்களுடைய கவனத்திற்கு யார் யாரெல்லாம் சிரமத்திலே கஷ்டத்திலே இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட எல்லோருக்கும் உங்களால் உதவி செய்து காசு பணங்களை கொடுத்து அவர்களை மகிழ்விக்க செய்ய முடியாது. இப்ப நாங்க என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதற்கடுத்து ஒரு அற்புதமான ஒரு வழியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி சொல்றாங்க, இன்னக்கும் நீங்கள் லன் தசுஉன் நாஸ பி அம்பாலிக்கும், லன் தசஉன் நாஸ பி அம்பாலிக்கும், உங்களுடைய காசு பணங்களை கொண்டு எல்லா மனிதர்களையும் நீங்கள் மகிழ்விக்க செய்ய முடியாது. ஏதோ ஒரு சில பேருக்கு தான் நீங்க கொடுக்கலாம். அப்ப நம்ம என்ன செய்யணுமா? வலாக்கின் என்றாலும் யசஉஹும் மின்கும் பஸ்துல் வஜ்ஹி வஹுஸ்னுல் ஹுலுகி. அல்லாஹு அக்பர்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அருமையான ஒரு யோசனை சொல்லி தர்றாங்க. எல்லாருக்கும் காசு கொடுத்து எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாதுமா உங்களால. ஆனா நீங்க ஒண்ணு செய்யலாம், அதை செஞ்சீங்கன்னா எல்லாரையுமே நீங்க மகிழ்ச்சி படுத்தலாம். அதை நீங்க செய்யுங்கிறாங்க பெருமானார். அதை மகிழ்ச்சி படுத்தலாம் என்பதோடு நிறுத்தி கொள்ளவில்லை, அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள். நான் சொல்லக்கூடிய அந்த செயலை நீங்கள் செய்தால் எல்லா மனிதர்களையுமே நீங்கள் திருப்திப்படுத்தலாம், மகிழ்ச்சிப்படுத்தலாம். அவர்கள் எல்லோருமே உங்கள் குறித்து ஒரு நல்ல அபிப்பிராயம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி என்ன ஒரு வழி பெருமானார் சொல்றாங்க? வலாக்கின் என்றாலும் யஸஉஹும் மின்கும் பஸ்துல் வஜிஹி. ரெண்டு வழி நபி சொல்லி தர்றாங்க. முதல் வழி என்ன தெரியுமா? யாரை பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் எத்தனை தடவை பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு பாருங்க. அல்லாஹு அக்பர். எந்த கட்டத்திலையும் எந்த முஸ்லிமையும் எந்த மனிதனையும் கோபமா பார்த்துறாத. பார்த்தா உன்னை பத்தி நல்ல அபிப்பிராயம் அவன் சொல்ல மாட்டான், உன்னை திட்ட ஆரம்பிச்சிருவான், உனக்கு சாபம் விட ஆரம்பிச்சிருவான். அதனால நீ என்ன செய், எல்லோரையும் எப்போது பார்த்தாலும் எத்தனை தடவை பார்த்தாலும் பஸ்துல் வஜ்ஹ அப்படின்னா முகமெல்லாம் அப்படியே மலர்ந்து சிரிக்குதல். முகம் அப்படியே சிரிக்கிற போது முகம் அப்படியே மலர்ந்து போயிரும்ல, அது மாதிரி சிரிக்குதல். எப்போது பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எந்த நிலையில் பார்த்தாலும் அவர்களை பார்க்கிற போது சிரிச்ச முகத்தோட பார். அல்லாஹு அக்பர். இதை நீங்க செய்யுங்கமான்னு நபி நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்பதான் நீ எல்லாருடைய ஆசீர்வாதத்தை, துஆவை, வாழ்த்துக்களை வாங்கலாம். அதுதான் உன்னை கரை சேர்க்கும். நம்முடைய தனிப்பட்ட இபாதத்தை அல்ல நம்மை கரை சேர்ப்பது, எல்லோருடைய வாழ்த்துக்கள், எல்லோருடைய துஆக்கள். அதை எப்படி வாங்குறது? எல்லாருக்கும் காசு கொடுக்க முடியுமா? முடியாது. பிறகு என்ன செய்யறது? யா ரசூலல்லாஹ், எப்படி நாங்க எல்லார்ட்டையும் துஆ வாங்குறது? பஸ்துல் வஜ், எல்லாரையும் பார்த்து சிரிமா, எல்லார்ட்டையும் அன்பா பழகுமா, பாசமா இருமா. என்னத்தை நீ கொண்டு போக போகிற? அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு அதிகாலை ரெண்டு மணிக்கு என் சகோதரியினுடைய கணவர், அல்லாஹ் அவங்களுக்கு நீண்ட வயசை கொடுக்கணும், முகமது ஹனீப் ஃபைசி, அவங்க ஆலிம் ஹாபீஸ், அவங்க சர்க்காருடைய முரீத், திடீர்னு நெஞ்சு வலி வந்து வடகரையிலேருந்து தென்காசி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் டாக்டர் பிடிச்சி பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எதுவும் நடக்கலான்ட்டான். ரெண்டு மணிலேருந்து உட்காந்து அல்லாட்ட அழுவு அழுவுன்னு அழுது இப்போ கொஞ்சம் அந்த ஆக்சிஜன் லெவல் நல்ல லெவலுக்கு வந்திருக்கான். பாருங்க, இதான் மனிதனுடைய வாழ்க்கை. அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் தருவானா.
அன்பர்களை, இப்ப அவங்க நாலு பேரை, பத்து பேரை, ஐம்பது பேரை, நூறு பேரை தன்னுடைய அன்பான பழக்க வழக்கத்தின் காரணமாக அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் இந்த உலகத்திலே சேர்த்த சொத்து. அவங்களுக்கு ஒன்னு கேள்விப்பட்டோன்னே எத்தனையோ பேர் கண்ணீர் வடிச்சு துவா செய்யறாங்க. இதுதான் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. அதான் இங்க நபி சொல்றாங்க, நீ எல்லாருக்கும் காசு கொடுத்து திருப்திப்படுத்த முடியாதுப்பா, நீ ரெண்டு வேலை செய். ஒண்ணு, எல்லோரையும் எப்போதும் எந்த நேரத்திலும் சிரித்த முகத்தோடு பார். இரண்டாவது, வஹுசுனுல் ஹுலுக், உன்னுடைய குணத்தை நல்ல குணமாக்கிரு. எல்லோரிடமும் அன்பாக பழகு, எல்லோரிடமும் பாசமாக பழகு. இந்த இரண்டை கொண்டு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எல்லாரையுமே நீங்கள் மகிழ்விக்க செய்து விடலாம். காசு பணம் கொடுத்து ஒரு சிலர்களை மட்டும்தான் மகிழ்விக்க செய்ய முடியும். ஒண்ணுமில்லை, பள்ளிவாசல்ல இருந்து வெளியே போறோம், ஐம்பது முசாபிர் நிக்கிறாங்க, ஐம்பது பேருக்கும் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனா ஐம்பது பேர் முகத்தையும் பார்த்து நல்லா இருக்கிறீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு தருவான், கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான்ல, கௌலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் சதக்கத்தின் யத்பஉஹா அதா. அந்த ஐம்பது பேரையும் ஒரு சிரித்த முகத்தை கொண்டு அவர்களை மகிழ்விக்க செய்யலாம் நம்மளால. ஐம்பது பேருக்கும் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனா இதை நம்ம செஞ்சிடணுங்கிறாங்க. கொடுக்க முடிஞ்சா கொடு, சந்தோஷம். அது முடியலையா, ஒரு சிரித்த முகம், ஒரு பாச பார்வை, எல்லோரிடமும் அப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டை கொண்டு எல்லோரையுமே நீங்கள் மகிழ்விக்க செய்யலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அன்பர்களே. எனவே இன்றைய நாளிலிருந்து இதை நம்முடைய ஒரு வாழ்வியல் பாடமாக எடுத்துக்கொள்வோம். காசு பணம் கொடுத்து திருப்தி பெறச் செய்ய முடியாது எல்லோரையும். சிரித்த முகத்தோடு பாசமாக அன்பாக பேசுவதை கொண்டு எல்லோரையும் திருப்திப்படுத்துவோம். அதன் காரணமாக அல்லாஹ் நம்மீது திருப்தி அடைந்து விடுவான். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.